இந்த பொண்ணு வந்து தமிழ் கற்றுக்கிட்டு சிவகார்த்திகேயன் அவர்களை மீட் பண்ணணும் ஒன்று, அப்புறம் சூப்பர் சிங்கரில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இதுக்காக தமிழ் அவங்க கற்றுக்கிட்டு இன்னைக்கு வந்து அப்படி பிச்சு உதறாங்க.
சிவகார்த்திகேயன் எதுக்குமா பார்க்கணும்?
எனக்கு அவரை பிடிக்கும்.
அப்படியா? சரி, நல்லா இருந்ததுங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது வாய்ஸ்.
ஸோ தன்ஷீரா பற்றின ஒரு ஏவி அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்றதை நம்ம பார்ப்போம்.
என்னன்னா
நம்ம இப்ப சிவகார்த்திகேயனை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிடுங்க.
சும்மா உண்மையா?
அவர் தான் உங்களை கூப்பிட்டாரு பார்க்கணும் அப்படின்னு.
உண்மையாவா? சும்மா பிராங்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
பிராங்க்லாம் இல்ல, போறோம். இப்ப அவர் வீடு இங்க தானே இருக்கு, தெரியாதா?
இவர் சொல்றதுனால நான் நம்ப மாட்டேன்.
இது அவர் ஆபீஸ்.
அப்படியா?
இறங்குங்க, அவ்வளவுதான்.
சும்மா நான் ஏமாத்துறீங்கன்னு நினைக்கிறேன்.
இறங்குங்க, அது அவர் ஆபீஸ் தான், அவ்வளவுதான்.
ஐயோ அண்ணா எங்கண்ணா?
எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். உங்களோட வீடியோஸ் பார்த்தேன் நான், அண்ட் உங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தேன்.
Thank you.
Super super நீங்க. And thank you. Hello hello, வாங்க வாங்க வாங்க.
தேங்க்யூண்ணா.
உங்களோட அவரோட வீடியோவும் பார்த்தேன் நான். இவர் சொன்ன அந்த ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களால தான் அவர் இன்னைக்கு வந்து இப்படி இருக்கேன்னு சொல்லி நீங்க கொடுக்குற சப்போர்ட் சூப்பர். ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க வாங்க.
உங்களால தான் சார் அவங்க தமிழ் படிச்சாங்க.
எனக்கு அது கேட்கும் போது தான் ரொம்ப ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருந்தது. உட்காருங்க ப்ளீஸ். சூப்பர்.
ஐயோ
நான் உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். சூப்பர். நீங்க தமிழ் படிச்சு வந்து
சத்தியமா உங்களை தான் பார்த்துட்டு இருக்கேன் நான். ஐயோ எனக்கு கனவு மாதிரி இருக்கு.
ஓகே,
ரொம்ப பிடிக்கும் உங்களை.
thank you. அதான் நீங்க இதுக்கு மேல நீங்க எக்ஸ்பிளைனே பண்ண தேவையில்லை எனக்கு. நான் உங்களோட ஃபர்ஸ்ட் எபிசோடே பார்த்தேன். வீட்டில் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, சரி இந்த எபிசோட் இருக்குன்னு சொல்லி. அப்ப நானும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். டக்குன்னு நீங்க பேசின உடனே ஆராதனா என்ன பார்த்தா, உங்களையா சொல்றாங்க? ஆமா என்னதான் சொல்றாங்க. அவ பயங்கர ஹாப்பி ஆயிட்டா. சரி, நான் ஃபோன் பண்ணி பேச நினைச்சேன். சரி அது வந்து நேர்ல பார்க்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். தண்ணி குடிக்கிறீங்களா? இருங்க, நான் தண்ணி கொண்டு வர சொல்றேன், இருங்க.
ஐயோ தேங்க்யூண்ணா. ஐயோ நீ தண்ணி கொடுத்து நான் குடிக்கிறேனே.
உங்களுக்கு பரவாயில்ல, நான் உங்களுக்கு வேற ஏதாவது உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும் தெரியல, நீங்க எடுத்துக்கங்க.
ஐயோ எனக்கு முடியல. ஐயோ
ஓகே
ஐயோ ஓகே
சரி, ஒரு பாட்டு பாடி காமிங்க எனக்கு.
டென்ஷன் ஆகுதே.
சரி, ரிலாக்ஸ் ஆயிட்டு தண்ணி குடிச்சிட்டு.
ஆனா நீங்க தான் இருக்கீங்க.
நான் தான் இதை நான் எப்படி நிரூபிக்கிறதுன்னு தெரியலையே.
எனக்கு கனவு மாதிரி இருக்கே.
ஓகே,
எப்ப பாரு ஒன்ன நினைச்சு பச்சை புள்ள போறேன் இழைச்சு, கண்ணுக்குள்ள வச்சு பார்க்கும் உறவா, உள்ள வர உன்னை பார்ப்பேன் தெளிவா.
Super super super. Thank you thank you thank you so much.
Thank you அண்ணா, ரொம்ப ஹாப்பியா இருக்குண்ணா.
எனக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குமா.
எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுவாங்க, நான் உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும், சென்னைக்கு வரணும் அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது இதெல்லாம் நடக்கவா போகுது அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்க.
ம், எல்லாமே நடக்கும். நான் வரேன் உங்க ஊருக்கு ஒரு நாள். ஓகே?
ஆமா அண்ணா, வாங்கண்ணா.
ஆ வரேன்.
ஆமா, உங்களை பார்த்ததே போதும், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் நானு.
இது உங்களுக்கு.
Thank you.
Okay, தாங்க உங்களுக்கு.
Thank you.
Thank you. நீங்க இப்போ என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்களேன். நான் அந்த ஷோ ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன், ஆங்கராக இருந்திருக்கேன் அந்த ஷோவில். அந்த ஷோவில் கேரளாலேருந்து வந்து எனக்கு அவரை பிடிக்கும்னு சொல்லும்போது எனக்கு அதை விட லைஃப்பில் என்ன ஒரு சந்தோஷம் இருக்க போகுது. ஸோ ஜட்ஜஸ் எல்லாருக்கும் ஹாய். இது என் தங்கச்சி, அதனால கொஞ்சம் மார்க்லாம் கொஞ்சம் கரெக்டாக போடுங்க. Okay, thank you. சூப்பராக பாடுறீங்க. எல்லா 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 கண்டஸ்டன்ஸ்க்கும் பெஸ்ட் விஷஸ். ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஆ.
ஆ வாங்க.
தமிழ் லிட்ரேச்சர் அது இதுன்னெல்லாம் வந்து பயங்கரமா கத்துக்கிருக்கீங்க அப்படின்னு கூட நாங்க நியூஸ் கேள்விப்பட்டோம்.
தெரியும்.
பட் இதெல்லாமே யாருக்காக தன்ஷீரா?
லவ் மேரேஜ் தமிழா?
அதான் உண்மையை சொல்லுங்க.
இல்ல, அவருக்காக இல்ல,
ஆ
ஆ
சிவகார்த்திகேயன் சாருக்கு.
ஆ
எனக்கு சிவகார்த்திகேயன் சார் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஆ
அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்தே சென்னைக்கு வந்தா பேச தெரியணும்ல கொஞ்சமாவது.
ஆ
தப்பி தப்பி படிச்சேன். இப்போ MA Tamil literature படிச்சுட்டு இருக்கேன்.
MA Tamil லிட்ரேச்சரா?
ஆமா.
சூப்பர். இந்த நியூஸ் எப்படியாவது சிவா அண்ணாக்கு போய் சேரணும். சிவா அண்ணாவை ஒரு நாள் நம்ம கெஸ்டா எங்க கூட்டிட்டு வந்து தன்ஷீராவோட கனவை நிறைவேற்றிடுவோன்னு.
சந்தோஷமா இருக்கா தன்ஷீரா? ரொம்ப ஹாப்பியா இருக்கா? Really really happy. Thank you Shivana, thank you. எந்த டைம்ல இருந்து இந்த ஆசை இருந்தது உங்களுக்கு?
வயசு எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. அது இது எது ஷோ நடந்ததுல அந்த டைம்ல இருந்து எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் சீசன் அது இது
மூவிஸ்ல வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு கேட்டா எனக்கு தெரியாது.
12-13 இயர்ஸ்க்கு அப்புறம் இது நடந்துருச்சா?
இப்போ எப்படி இருக்கு?
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். யார்கிட்டயும் சொல்ல விடலக்கா, அதான் ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு. என்னன்னா பேண்ட் இருந்தது, பேண்ட் ரிஹர்சல் டைம்ல தான் கூப்பிட்டு போனாங்க. ஜீவிதா கேட்டே இருந்தா என்ன என்னன்னு. எனக்கும் அந்த டைம்ல தெரியல. இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, உன்னோட வீடியோஸ் எல்லாம் ரொம்ப ரீச்சா போயிட்டு இருக்கு, அதனால 1 மினிட் வீடியோ எடுக்கிறதுக்குன்னு. அப்பவே நான் யோசிச்சேன், அப்படி வர்றதுக்கு சான்ஸ் இல்லையே, எதுக்கு கூப்பிட்டு போறாங்க அப்படின்னு நான் யோசிச்சேன். எனக்கு கார்ல இருந்து இறங்கி ஓடுறதா என்னன்னு தெரியல. எனக்கு ஏதோ எனக்கு அது எப்படி சொல்ல, நீங்களே பார்த்தீங்கல்ல ஏதேதோ பண்ணியிருக்கேன்.
ட்ரூ எமோஷன்ஸ்.
அவரே பயந்துருப்பாருன்னு நினைக்க, எதுக்குடா கதவு திறந்து அந்த மாதிரி.
என்ன அவரா பயந்தாரு?
அக்கா அரை மணி நேரம் பேசினாருக்கா. எனக்கு தமிழ் வார்த்தை எல்லாம் மறந்துடுச்சு, எல்லா லாங்குவேஜும் மறந்து. சந்தோஷமா இருக்கு, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இதை தவிர வேற எதுவுமே அந்த அரை மணி நேரத்துல நான் பேசவே.
ஸ்டக் ஆயிடுச்சு.